இங்கு வீற்றிருக்கும் நம் பள்ளி தாளாளர் அவர்களுக்கும், நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்கள்களுக்கும், மாணவ மாணவிகளுக்கும் எனது முத்தான முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடவுளை கண்ணால் கண்டதில்லை, ஆனால் கடவுளாக நம்முடன் பயணிப்பவர். உலகில் எத்தனை அதிசயம் இருந்தாலும் நான் பார்த்த முதல் அதிசயம் அவர்தான். அன்பாய் இருப்பவர், அறிவை கொடுப்பவர், ஆற்றலை தருபவர், இன்னல்களை களைபவர், ஈகை குணம் கொண்டவர், உறவுகளுக்கு கை கொடுப்பவர், ஊக்கத்தை என்னும் எனக்கு கற்றுக் கொடுத்தவர், எளிமையாய் இருப்பவர், ஏற்றத்தை கற்றுக் கொடுத்தவர், ஒற்றுமையை கற்றுக் கொடுத்தவர், ஓயாமல் நமக்காக உழைப்பவர். இத்தனைக்கும் சொந்தக்காரர் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறார் என்றால் அது யார் தெரியுமா? அதுதான் நம்ம அப்பா. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை என்பார்கள். ஆனால் ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு தன் அப்பா தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்பா நம்மை திட்டும் போதும் அடிக்கும் போதும் எத்தனை பேர் அவரை மனதுக்குள் திட்டிருப்பீர்கள்? நினைத்து பாருங்கள். ஆனால் அப்பா நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக தான் திட்டவும் அடிக்கவும் செய்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் தனக்கு வந்தாலும் தான் பெற்ற பிள்ளை ஒருபோதும் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கும் ஒரே ஜீவன் தன் அப்பா தான். இறுதியாக ஒரு கவிதை, மிகச்சிறந்த உலகில் மிகச்சிறந்த கவிதை, அப்பா. அப்பாவை பற்றிய ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு அப்பா இருந்தாங்க. அவங்க பையன் வந்து நல்லா படிப்பாங்க. ஆனா வந்து ஒழுக்கமா இருக்க மாட்டாங்க. எது பண்ணாலும் இப்ப லைட்டை போட்டாங்கன்னா ஆஃப் பண்ணாம இது மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவங்க அப்பா டெய்லிக்கு திட்டுவாங்க. அதை வந்து அந்த பையனுக்கு வந்து பிடிக்காது. அப்பாவை வந்து ஒரு எதிரி மாதிரி தான் வந்து பார்ப்பான். இது மாதிரியே நிறைய நாள் போகுது. அவன் காலேஜும் போறான். அப்பையும் அப்பாட்ட திட்டு வாங்கிட்டு தான் இருக்கான். அவன் வந்து அப்பாவை வந்து எதிரின்னு வந்து நினைச்சிட்டான். அதனால அப்பா திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் வேலைக்கு இன்டர்வியூக்கு போகும்போது அவன் வந்து இது டேப்ல தண்ணி திறந்து இருந்தது. அதை வந்து பார்த்தாங்க. பார்த்து அந்த தண்ணியை மூடிட்டு போகணும்னு சொல்லிட்டு யார் திறந்து போட்டா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை மூடிட்டு வந்து போனான். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரூமுக்குள்ள போனான். இங்கே தான் வந்து இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு நினச்சி போனான். இங்கே வந்து யாருமே இல்லை. ஆனால் வந்து ஃபேனு லைட்லாம் ஆன் ஆயிருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போனான். அதுக்கப்புறம் இன்டர்வியூல போயிட்டு கேட்கும் போது அவங்க வந்து கேள்வியே கேட்கல, அதுக்குள்ள அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன் நான் நீங்க கேள்வியே கேட்கல ஆனால் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னு கேட்கும் போது, நாங்கள் கேமரால பார்த்துட்டோம், யாருமே வந்து இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்தாங்க, யாருமே வந்து அதை கண்டுக்காம போயிட்டாங்க. நீங்க தான் நல்லா பொறுப்பா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை டேப்பை வந்து மூடிட்டு வந்தீங்க, அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்து போயிட்டு அப்பாட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அப்பா நீங்க சொன்ன பேச்சை ஃபுல்லா நான் கேட்கல, ஆனா நீங்க வந்து சொல்லி கொடுத்ததுனாலதான் இப்ப நான் லைஃப்ல வந்து பெரிய ஆளா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அதுக்கப்புறம் வந்து அப்பாவை பற்றிய ஒரு பாடல்.
யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்குத்தானே அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்குத்தானே அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாய் இருந்தவரு, தோழனாய் இருந்தவரு, தோளில் தூக்கி வளர்த்தவரு. தோழனாய் இருந்தவரு, தோளில் தூக்கி வளர்த்தவரு. காலன்னா காசு கூட கடன் இல்லாமல் வாழ்ந்தவரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்குத்தானே அவருக்கு அப்பான்னு பேரு. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.